என்பதும் கூட்டு பிரார்த்தனை என்பதும் தனியாக நாம் செய்யக்கூடிய தியானம், இவைகளுக்கு இவைகள் நேரத்திலே நாம் உச்சரிக்கக்கூடிய சொற்களுக்கு வலிமை உள்ளதா, சக்தி உள்ளதா என்றால் உண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். உதாரணத்திற்கு நீங்கள் சிவபக்தரானவர் அவர் தன் கையிலே உள்ள அந்த ருத்ராட்சத்திலே நூற்றி எட்டு மாலைகள். இந்த நூற்றி எட்டு என்கிற கோர்வை ஏன் வருகிறது என்றால், இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களுடைய ஒரு நட்சத்திரத்திற்கு நான்கு பாதம். அப்போ இருபத்தி ஏழு இன்ட்டு நாலு நூற்றி எட்டு, நூற்றி எட்டு பாதங்கள். அப்போ ஒவ்வொரு கிரகங்களும் தசாபுத்தியில் அவரவர்களுக்கு ஏற்றது போல் அந்த காலத்தை நிர்ணயித்துக் கொள்ளும். சுக்கிரன் இருபது ஆண்டு, குரு தசைனா பதினெட்டு, இப்படி சனி பகவான்னா ஏழரை வருடம், இப்படி ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? அந்த எல்லா பாதங்களிலும், நட்சத்திர பாதங்களிலும் இந்த காலமானது நடந்து வருது. அதனால தான் அது நம்மளை ஆக்டிவேட் பண்ணுறதுனால அதை வந்து கட்டுப்படுத்துவதற்கு, கட்டுப்படுத்தலாம் நம்ம யார்? அதிலே நடக்கிற பொழுது நமக்கு காலில் ஏற்படக்கூடிய வெப்பத்தை தகிப்பதற்காக இந்த உச்சாடனங்கள். இந்த மந்திரங்களுக்கு சக்தி இருக்கிறதா என்றால் கண்டிப்பாக உண்டு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவர்கள் மேற்கோள் காட்டிய ஒரு கதையை நம்ம ஆன்மீக நெஞ்சங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒரு குருவானவர் தன்னுடைய சீடர்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஞானத்தை போதித்து கொண்டே இருப்பார். அந்த உரையாடல் பல சீடர்கள் தங்களுக்கு ஏற்படுகிற ஐயங்களை எல்லாம் தெளிவுபடுத்துவார்கள். அப்ப அதுல ஒரு சீடன், குறும்புக்கார சீடன், அந்த குருவிடம் கேட்கிறான், குருவே, நீங்கள் அதிகமாக சித்தி வேலை செய்வதே இல்லையே, அங்கே பாருங்கள், அங்கே வந்து அந்த சித்தரெல்லாம் தண்ணி மேலேயே நடந்திருக்கிறாரு, உங்களுக்கு அது போல ஏதாவது மந்திரங்கள் தெரியுமா? இப்ப இக்கரையிலேருந்து அந்த அக்கறைக்கு நம்ம போகணும், ஆறு முழுவதும் நீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது, நாம் இறங்கினால் நீச்சல் தெரியாதவர்கள் ஆற்று வெள்ளத்திலே அடித்து செல்ல வேண்டி வரும். இந்த ஆற்றை கடந்து செல்வதற்கு உங்களுக்கு எது மந்திரம் தெரியுமா? குருவிற்கு சினப்பட்டார். குருவையே இவன் சோதிக்கிறானே என்று சொல்லி ஒரு மந்திரம் சொல்கிறேன் வா என்று சொல்லி அவன் காதிலே மந்திரத்தை சொல்லுகிறார். அவன் அந்த மந்திரத்தை அந்த நதி ஆற்றின் கரையோரம் நின்று சொல்ல ஆறு வழிவிடுகிறது. தண்ணீர் இரண்டாக பிளந்து தரை தெரிகிறது. அக்கறைக்கு சென்று விடுகிறான். சென்று தன்னுடைய குருவை மனமாறத் தொழுகிறான். குருவிற்கு இவ்வளவு சக்தி இருக்கிறதா? குருவிற்கு சக்தி இருக்கிறதோ, குரு மீது இவன் கொண்ட பக்தியிலே அதிகம் சக்தி இருக்கிறது.
அங்கே இருந்து மீண்டும் அதே மந்திரத்தை சொல்லி நீர் வழிவிட இக்கரைக்கு வருகிறான். வந்தவன் தன்னுடைய குருவின் காலிலே சாஷ்டாங்கமாக விழுந்து, குருவே, எனக்கு இதுவும் ஒரு ஞானம் கிடைத்தது, சரணாகதி தத்துவம் என்று சொன்ன பிறகு குருவே யோசிக்கிறார். நாம் வந்து சாதாரணமாக தானே சொன்னோம், நம்மளுடைய பேரை சொல்லி நமக நமகன்னு சொல்கிறானோ, அதை சொன்னால் இந்த நீர் வழிவிடுகிறதா, பஞ்சபூதங்கள் என்னுடைய பெயருக்கும் திருநாமாவிற்கும் கட்டுப்படுகிறதா, இதை நாம் சோதித்து விட வேண்டும் என்று அந்த குருவானவர் மீண்டும் அந்த ஆற்றங்கரைக்கு போய் தன்னுடைய பெயரையே திரும்ப திரும்ப சொல்லி நமக நமக என்று சொல்லி கொண்டிருந்தார். ஆக்ரோஷமாக ஓடிக்கொண்டிருந்த ஆறு நின்று இந்த குருவிற்கு வழிவிட்டது. குரு நடந்து கொண்டே இருக்கிறார். நடு ஆத்துக்கு போயிட்டார். நம்ம மந்திரமா பலிக்குதுன்னு அவருக்கு ஒரு டவுட்டு. இவருடைய அவநம்பிக்கை ஆறு அப்படியே அள்ளிக்கிட்டு போயிடுச்சு. அவநம்பிக்கை தான் அள்ளிட்டு போச்சு, குருவை அள்ளிக்கிட்டு போகல. அதெல்லாம் அந்த சொல்லக்கூடிய வைக்கக்கூடிய அந்த அதில் வந்து ஆற்றல். இந்த சின்ன பசங்கள்லாம் விளையாடும்போது பார்த்துருப்பீங்க, ஒரு லென்ஸ் வச்சு விளையாடுவாங்க. லென்ஸு பரவலாக இருக்கும். அந்த ஒரு தீக்குச்சை வச்சு அப்படியே மெல்ல அந்த சூரிய ஒளி மேலே ஒரு குவியம் உண்டாக்குனீங்கன்னா அந்த தீக்குச்சியை பற்றி எரிஞ்சிரும். அப்போ அந்த வெளிச்சத்தை ஒளியை ஒருமுகப்படுத்துகிற பொழுது அதில் ஒரு வெப்பம் உண்டாகி அந்த தீக்குச்சி எரியுது. எண்ணங்கள் அப்படிதான் சிதறி கிடக்கு. அந்த எண்ணங்கள் ஒருமுகப்படும் பொழுது அதுக்கு ஒரு சக்தி உண்டு. கூட்டு பிரார்த்தனையில் அதுதான் வலிமையே. ஆயிரம் பேர் நின்று ஒரு ஆலயத்தில் நின்று ஒரு முருகன்ட்டையோ சிவன்ட்டையோ பார்வதிக்கிட்டேயோ பெருமாள்கிட்டையோ கருவறையை நோக்கி கருவறை கருவறையை நோக்கி நம்மளுடைய எல்லாருடைய மனங்களும் ஒருமுகப்படுகிற பொழுது அந்த பவர் திரும்பி வரும். அந்த பவர் திரும்பி வந்து எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கிற மாதிரி நாம் இன்னமும் நம்பிக்கொண்டு இருக்கிறோம். புத்த அரச மரம் எல்லாருக்குமே தெரியும், தெரியாதவர்களே இருக்க முடியாது. அது ஏன் அரச மரமானதுன்னா, சித்தார்த்தனுக்கு ஞானத்தை கொடுத்த போதி மரம். அரசகுமாரனாக வந்து அவன் அமர்ந்ததால் அது இன்றுமும் அரச மரம்னே பேர். அப்புறம் பல இடங்கள்ல சைவம் தழைத்து வருகிற பொழுது, பௌத்தம் வீழுகிற பொழுது பல இடங்கள்ல புத்தர் சிலைகள் அகற்றப்பட்டு அங்கே வந்து விநாயகர் சிலைகள் இருக்கப்பட்டது. அப்போ அந்த மரம் அரச மரம் கற்பக விருட்ச மரமாக மாறுகிறது. கற்பக விருட்சம் என்பது கேட்பதையெல்லாம் கொடுப்பது.
அதாவது பல இடங்கள்ல கற்பக விநாயகர். அதில் ஒருத்தன் ரொம்ப இது நம்மளை மாதிரி ஒரு கத்திரி வெயிலில் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தவன் அந்த கற்பக மர நிழலில் போய் ஓய்வு எடுக்கிறான். ஓய்வு எடுக்கும்போது கடவுளை மனசார வேண்டுகிறான், உண்மையாக வேண்டான். கடவுளே, இப்படி ஒரு நிழல், அந்த நிழலோட அருமை வெயிலில் தான் தெரியும்பாங்க. இப்படி ஒரு நிழல் சுகானுபவத்தை நான் அந்த கோடையில தான் அனுபவிக்கிறேன். இந்த இடத்துல நல்ல ஒரு கட்டில், மெத்த, பஞ்சனை இருந்தால் எப்படி இருக்கும்னு நினைக்கிறான். அவன் நினைக்கிற இடம் இது கற்பக விருட்சம் மரத்துக்கு கீழே. அதே போல் வந்து விடுகிறது. ஆழ்ந்து அப்படி போய் பிறண்டு அப்படி படுத்து அவனால் நம்ப முடியல. சந்தோஷத்தை எல்லை இல்லாத வகையில் அனுபவிக்கிறான். கேட்டதை நம்ம கடவுள் கொடுத்துட்டாரே. அடுத்ததான் அவன் நினைக்கிறான், தலைமாட்டில் ஒரு பொண்ணு, கால் மாட்டில் ஒரு பொண்ணு, கவரி வீசுறதுக்கு நாலஞ்சு பொண்ணுங்க இருந்தால் கை கால்லாம் அமுக்கி விட்டா எப்படி இருக்கும்னு நினச்சி பார்க்குறான். அதே போல் ஸ்திரீகள் கூட்டம் அங்கே உண்டாகுது. ஒரு பெண் தலைக்கு தைலம் தடவி விட்றா, ஒரு பொண்ணு காலெல்லாம் பிடிச்சி விட்றா. ஏன்னா அவன் நினச்சது கற்பக விருட்ச மரம், கேட்குறத கிடச்சிடும். அப்போ அந்த பெண்கள்லாம் கை காலெல்லாம் அமுக்கி விடும்போது நல்ல சுகானுபவமாக தூங்குறான். தூங்கி முடித்த உடனே நினைக்கிறான், இவ்வளவு சுகமாக நம்ம அனுபவிச்சிருக்கோமே, திடீர்னு ஒரு புலி வந்தால் என்ன ஆகிறதுங்கிறான். உண்மையிலே வந்துருச்சு, பயந்துட்டு ஓடிட்டான். அது கற்பக மரம் இல்லையா? அதனால தான் அந்த ஒரு வார்த்தைகளை நாம் திரும்ப திரும்ப உச்சரிக்கிற பொழுது அந்த வார்த்தைகளுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. நீங்கள் நடக்கவே நடக்காத ஒரு வேலையை இது நடக்கும்னு சொல்லி நூறு சதவீதம் நம்பி கொண்டு போங்கள், அந்த வேலையை கண்டிப்பாக நடக்கும். ஒருத்தன் வயலில் எல்லாம் வேலை செஞ்சுருந்தாங்க, அதே புலி கதை தான், இது வேற புலி. புலி வருது புலி வருதுன்னா எல்லாரும் என்ன பண்ணாங்க, வேலை செய்கிற அந்த ஆயுதங்கள்லாம் கீழே போட்டுட்டு இந்த களை வெட்டு அருவா இதெல்லாம் போட்டு ஓடுறாங்க புலி வருதுன்னு. கொஞ்சம் தூரம் போய் பார்த்தா கை கொட்டி சிரிக்கிறான், நான் அவங்கெல்லாம் கேலி பண்ணேன் அப்படிலாம் வரலன்னு. மறுபடியும் அவங்க வேலை செய்கிறாங்க. ரெண்டாவது தடவையும் அதே மாதிரி எல்லாரையும் பயமுறுத்துறான், புலி வருது புலி வருதுன்னு. அதே மாதிரி எல்லாம் ஓடுறாங்க. மூணாவது அவன் சொல்லுகிற போது உண்மையிலேயே புலி வந்து விட்டது. அந்த உச்சரிப்பு தான். அதுதான் இந்த படிக்கிற மாணவர்களாம் இன்றைக்கு பார்த்தா இந்த கேள்வி வருமானம்லாம் அது பண்ணக்கூடாது. அந்த உள்ள ஆங்கர் போட்டு இறங்கிட்டாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதனால தான் ரொம்ப நம்பிக்கை வைக்க வேண்டும். அதனால தான் நான் அந்த காணொலி ஆரம்பிக்கும் போது சொன்னேன், அந்த நூற்றி எட்டு பாசிமணிகளை சிவனடியார்கள் தவம் செய்கிற போது அந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருப்பார்கள்.
கிறிஸ்தவ சகோதரர்கள் அவர்களுக்கும் ஜெபமாலை வைத்திருக்கிறார்கள். அவர்களும் அந்த சிலுவை அணிந்த அந்த ம மணி மாலை அந்த எண்ணிக்கையில் அவங்களும் ஒரு நூற்றி எட்டு. அதே போல் இஸ்லாமிய பெரியவர்கள் மூதாட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மதத்தில் அந்த அல்லாவினுடைய நாமத்தை இன்ஷா அல்லான்னு சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அப்போ ஒன்றை நீங்கள் சொல்ல சொல்ல அது வந்து வலிமை பெறும். கண்டிப்பாக அந்த வார்த்தை மிக உறுதி பெறும், வலிமை பெறும். நம்பிக்கையோடு சொல்ல வேண்டும், சரணாகதி தத்துவத்தோடு சொல்ல வேண்டும். ஒரு மிகப்பெரிய ஒரு சிவபக்தன் சுற்றுலா தலம் போயிருக்கிறான். ஊட்டி கொடைக்கானல் மாதிரி ஒரு சூசைட் பாயிண்ட் மாதிரி ஒரு இடம். அங்கே போனால் அவனுக்கு தோணுது, இங்கேருந்து அப்படியே காற்றுல பறந்து போய் அப்படி போனால் எப்படி இருக்கும். உள் மனசில் நினைக்கும் போதே அந்த உடம்பானது அப்போய் தன்னை அறியாமலே ப தாவுது. கடவுளே, நான் சும்மா நினச்சி தானே பார்த்தேன், என்னை தள்ளி விட்டியான்னு கரகரகரன்னு கீழே வரான். கீழே வருகிற பொழுது ஒரு மரக்கிளையை பற்றி கொண்டான். மரக்கிளையை பற்றி கொண்டு, என்ன ஆண்டவா, நான் உன்னை நம்பி எவ்வளோ எல்லா விஷயங்களுக்கும் உன் பேரை சொல்லாமல் நான் செய்கிறதே இல்லையே, ஒன்றும் உன் பேரை சொல்லிட்டு தானே நான் வெளியில் கிளம்புறேன். உன்னுடைய திருநாமத்தில் உள்ளவங்க யாராக இருந்தாலும் அவங்கள நான் வணங்குறேனே, வயதில் சின்னவர்களாக இருந்தால் கூட உன் பேரை தானே நான் திரும்ப திரும்ப உச்சாரணம் செய்வேன். என்னை வந்து இப்படி ஒரு மலைச்சரிவில் ஒரு மரத்தில் என்னை உயிருக்காக போராட தொங்க விட்டுட்டே, உனக்கு இரக்கம் இல்லையா, என்னை காப்பாத்துன்னு கேட்குறான். அப்போ ஒரு அசரீரியாக ஒரு குரல் கேட்குது, மகனே கையை விடுன்னு கேட்குது. கையை விடுன்னு அந்த குரல் கேட்குது. இவன் கையை விடுற தயங்குறான். ஏற்கனவே நம்ம நாற்பது அடி வந்துட்டோம், இன்னும் எவ்வளோ அடி உள்ளே போகணும்னு தெரியல. கையை விட்டுட்டு நம்ம ஒருவேளை படுபாதாளத்துக்கு போயிட்டோம்னா என்ன செய்யறது என்று சொல்லி தொங்கிக் கொண்டே இருக்கிறான். விடிய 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 தொங்கி விடிஞ்ச பிறகு பார்த்தா தரைக்கும் அவனுக்குமான உயரம் ஒரு அரை அடி தான் இருக்கும். அந்த அடர்ந்த செடி மர கொடிகளுக்கு இடையில அவனுக்கு தரை கண்ணுக்கு தெரியல. அதனால தான் சரணாகதி தத்துவம் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருப்பது. பழனிக்கு என்னால் போக முடியாது சார், ரொம்ப தூரம், வெயில், கார் இல்லை, பேருந்துல என்னால் போக முடியாது. சபரிமலைக்கு என்னால் போக முடியாது சார், எழுநூற்றம்பது கிலோமீட்டர் ட்ரெயினில் போகணும், அங்கே போய் நின்று அந்த கும்பலில் என்னால் முடியாது. திருப்பதிக்கும் போக முடியாது. இருந்த இடத்திலேயே அந்த கடவுளுடைய உருவத்தை நீங்கள் மனசுக்குள்ளே நினச்சி அவரவர்களுக்கு உண்டான மந்திரங்களை, இப்போ முருகனாக்கா உங்களுக்கு தெரியும், கந்த சஷ்டி கவசம் பிடிக்கலாம். முருகா போற்றி, சரவணா போற்றி, சண்முகா போற்றி, வேலாயுதா போற்றி, இடும்பா போற்றி, கடம்பா போற்றி, கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி என்று அந்த சரணங்களை திரும்ப திரும்ப நீங்கள் சொல்லிக்கொண்டே இருக்கலாம்.
ஐயப்பனுக்கா அது நூற்றி எட்டு சரணம் இருக்குது. ஏழை பங்காளனே, எங்கள் குல தெய்வமே, அலங்கார பிரியனே, அன்னதான பிரபுவே, நெய்யபிஷேகனே என்று அவருக்குண்டான அந்த சரணங்கள். அதேபோல் ஏழுமலையானுக்கு அந்த எந்த கடவுளை நீங்கள் விரும்புகிறீர்களோ அவருடைய உருவத்தை, அதனால தான் வள்ளலார் அவர்கள் சொன்னது, இந்த நெற்றி இடம் இருக்குது பார்த்தீங்களா, பெருவெளி என்கிற வார்த்தையை அதிகமாக உச்சரித்தவர் நம்மளுடைய வள்ளலார் சுவாமிகள் தான். இந்த பெருவெளி என்பது எது? மனசா? இல்லை நம்ம வீட்டுக்கு எதிரில் இருக்கிற பரந்த மைதானமா? இல்லை, பெருவெளி என்பது இந்த நெற்றி. இந்த நெற்றியிலிருந்து இந்த உள்நாக்கு, உள்நாக்குக்கும் உச்சந்தலைக்கும் இந்த நெத்திக்கும் இடையில ஒரு பெருவெளி இருக்கு. தியானம் செய்வர்கள் இடகலை பிங்களை சந்திரகலை சூரியகலை மூலியமா அந்த குண்டலின்ற சக்தி எழும்பி இந்த ஆறு சக்கரங்களையும் கடந்து இங்கே தான் வரும். இதுதான் பெருவெளி. இந்த பெருவெளியில தான் சுடரை நிப்பாட்டணும். அதைத்தான் அவர்கள் சொன்னார்கள். அந்த மந்திரங்களை நீங்கள் சொல்லுகிற பொழுது இந்த பெருவெளியிலே ஒரு விளக்கின் சுடரை, கற்பூரத்தின் சுடரை பதிவு செய்து இந்த இடத்துல எரிய விடுங்க. உங்களுடைய ஞானத்தினாலேயே அதை எரிய விடணும். ஞான சுடராக அது இருக்க வேண்டும். உங்கள் உணர்வுகள் அதில் நெய்யாக வார்க்க வேண்டும். அந்த மந்திரங்கள் நீங்கள் திரும்பி சொல்ல சொல்ல அந்த சுடர் தூண்டப்பட்டு கொண்டே இருக்கும். இப்போ எப்பயுமே சுடர் என்பது தூண்டுதல் அப்படின்னா என்ன இருக்கு? ஏற்கனவே அதில் இருக்கு தீபம். அதை தூண்டுவது என்றால் மேலும் பிரகாசமாக்குவது. அந்த மேலும் பிரகாசமாக்குவது தான் இந்த மந்திரங்கள். ஆக எல்லோருமே இந்த மனச்சலனங்கள் எவ்வளவோ இன்றைக்கெல்லாம் பார்த்தா இந்த ஊடகங்கள் உள்ள வந்த பைத்தியக்காரத்தனமான செய்திகள். அது இந்த ரெண்டு நாளாக வெறும் இளையராஜா யோகியனா, வைரமுத்து யோகியனா, மொழி முக்கியமா இசை முக்கியமா இருந்து விட்டு போகிறது. இளையராஜாவினுடைய இசை ஒரு ஏழை மாணவனுடைய படிப்பிற்கு உதவுமானால் இளையராஜாவினுடைய இசை உயர்ந்தது. வைரமுத்துவனுடைய கவிதை ஒரு ஏழை தாயினுடைய பசியை போக்குமானால் வைரமுத்துவனுடைய கவிதை சிறந்தது. நீங்க ரெண்டுமே ஈகை குணம் அற்றவர்கள், கொஞ்சம் கூட அற்றவர்கள். ஈகை குணமே இல்லாம உங்களுக்கு திறமைகள் இருந்து என்ன என்ன செய்து விட முடியும்? ராகவா லாரன்ஸ்னு ஒரு சின்ன நடிகன், அவருக்கு சீடராக சேர்ந்த ஒரு பாலான்னு ஒரு நடிகர். இந்த ரெண்டு பேருடைய தயாள உள்ளம். ஒரு ஊருக்கு ஆம்புலன்ஸ் கொடுக்குறாங்க, ஒரு இதில் டிராக்டர் கொடுக்குறாங்க. அதெல்லாம் பெரிய வள்ளல் தன்மை. அதை விட்டுட்டு அவர்களுக்கு வாழ்த்து சொல்லுகிறாரு சூப்பர் ஸ்டார். என் ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தது tamil அல்லவான்னு. சரி, tamil வந்து உங்களுடைய ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தது. நீங்கள் தமிழ்நாட்டிற்கு என்ன கொடுத்தீர்கள்? தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்களுடைய கல்விக்கு என்ன கொடுக்கிறீர்கள் என்று நீங்கள் பரந்தளவில் சிந்திக்கலாம். அது போன்ற செய்திகள்லாம் இப்போ இணையத்தில் வர்றதே இல்லை. ரொம்ப இந்த motivational ஸ்பீச்லாம் கொஞ்சம் பேருக்கு போய் சேர்றது, கொஞ்சம் அறிவாளிகள் அதை தேடிக்கிறாங்க, கண்டிப்பாக தேடுவார்கள். எங்கேயோ இருக்கிற வண்டு தான் எங்கோ ஒரு தடாகத்தில் இருக்கிற தாமரையில் தேன் இருப்பதை அறிந்து அங்கே வரும். அந்த தாமரைக்குள்ளவே அந்த தடாகத்துக்குள்ளே இருக்கிற தவளைகளுக்கு தெரியாது, அந்த தேனின் சுவை தெரியாது என்று சொல்லி மீண்டும் நாளை தான் வேற ஒரு நல்ல ஆன்மீக சிந்தனைகளோடு உங்களை சந்திக்கிறேன். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம். கோடை வெயிலை உங்களைப் போல்தான் மிகச் சிரமத்தோடு நானுமே கடந்து வந்திருக்கிறேன். நாம் எல்லோருமே கடந்து வருகிறோம். நாளை நாளை மறுநாள் வந்து மழை இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. பெரும் மழை வளர வேண்டும், இந்த மண் குளிர வேண்டும். நாம் மரங்களை வெட்டிய இடங்களெல்லாம் இந்த கோடை முடிந்தவுடன் மரக்கன்றுகளை நட்டு அடுத்த கோடைக்கான நிழலை விதைத்து வைப்போம். செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம்.